நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய மாற்றம் அமலுக்கு வர இருக்கு. ஸோ அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம்.
ஆர்பிஐ தனது ரெப்போ வட்டி தொடர்பாக அவ்வப்போது அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் டிசம்பர் 5, 2025 அன்று ரெப்போ வட்டி விகிதம் 25 அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்படுவதாக இந்தியன் ரிசர்வ் வங்கி ஆளுநர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக 5.5% இருந்த ரெப்போ வட்டி விகிதம் தற்பொழுது வெறும் 5.25% குறைந்துள்ளது. இதன் மூலம் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் குறையும் நிலை உருவாகியுள்ளது. வங்கிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் மற்றும் ஏற்கனவே வழங்கியுள்ள கடன்களுக்கான வட்டி விகிதத்தை குறைக்க வேண்டும். வீட்டு கடன், வாகன கடன் மற்றும் தனிநபர் கடன் என அனைத்திற்கும் இந்த வட்டி விகித குறைப்பானது பொருந்தும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ அவங்களுடைய ரெப்போ வட்டி விகிதத்தை 25 அடிப்படை புள்ளிகள் குறைச்சிருக்காங்க. இதன் காரணமாக வங்கிகளில் வாங்கப்பட்ட வீட்டு கடன், வாகன கடன், தனிநபர் கடன்களுடைய இஎம்ஐயும் கணிசமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுடைய இஎம்ஐல ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வங்கி கிளையை அணுகலாம்.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.